சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேது பூஜை அறைக்கு வர்றாரு. பூஜை அறைக்கு வந்ததும் சாமி கும்பிட வர்றாரு. சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கையிலே அவர் அறியாமல் அவர் உடம்புக்குள்ள ஒரு உருவம் வர்ற மாதிரி இருக்குது. அந்த உருவம் அவர் உடம்புக்குள்ளே வந்ததும் அவர் அறியாமல் சாமி வந்து கத்த ஆரம்பிக்கிறாரு. அந்த சவுண்டை கேட்டு எல்லாருமே பூஜை அறைக்கு வர்றாங்க. நான் கருப்பு சாமி வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமாக கண்ணு முழியெல்லாம் உருட்டிக்கிட்டு நாக்கை துருத்திக்கிட்டு சாமி ஆட ஆரம்பிச்சிடறாரு. அப்போ ஆத்தா வந்து, ஐயா கருப்பு, எதுக்குய்யா இங்கே வந்திருக்கீங்க, என்னையா வேணும் உங்களுக்கு, சொல்லுங்க ஐயா, உங்கள் ஆசையை உங்கள் குறைகளை நாங்கள் நிறைவேற்றி வைக்கிறோம் அப்படின்னு ஆத்தா சொல்லுது. அதுக்குத்தானே நான் வந்திருக்கேன், சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஆட ஆரம்பிக்கிறாரு சேது. நான் கருப்பு வந்திருக்கேன், இந்த வீட்டில் ரொம்ப தப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த வீட்டுக்கே தெரியாமல் நிறைய தப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை நான் சொல்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆட ஆரம்பிக்கிறாரு. என்னையா இந்த வீட்டில் என்னையா தப்பு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னவும், நிறைய தப்பு நடந்துக்கிட்டு இருக்கு, அது ஒருத்தனை நல்லவே நினச்சி நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்களே, அவனால தான் இந்த வீட்டுக்குள்ளே இது மட்டும் இல்லை இன்னும் நிறைய இந்த வீட்டுக்கு அவனால் நிறைய கஷ்டங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லவும், அப்பா கருப்பு நீ யாரை சொல்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில என்னாச்சு அப்படின்னு சொல்லி வந்து ராசாங்கம் கேட்குறாரு. என்னன்னு தெரியல, கருப்பு வந்திருக்கேன்னு சொல்கிறாப்புல, இங்கே ஏதோ தப்பு நடக்குது, அதை நான் சுட்டி காட்ட தான் வந்திருக்கேன்னு சொல்கிறாப்புலையா, எனக்கும் ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லவும், சரியாத்தா நீங்கள் தான் வீட்டுக்கு பெரியவங்க, விவரமாக கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன தப்பாக இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணிடலாம் அப்படின்னு ராசாங்கம் சொல்கிறாரு. போஸை பார்த்து கையை நீட்டி சேது உருவத்தில் இருக்க அந்த கருப்பு சாமி சொல்லுது, இந்தா நிற்கிறானே இவன் தான் தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இன்னைக்கு நல்லவன் மாதிரி இந்த வீட்டில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான், இவனை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் எல்லாருமே அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. என்ன கருப்பு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தா கேட்குது. ஆமாம், இவன் நல்லவனே கிடையாது, இவன் நல்ல பாம்பு மாதிரி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கான், இவனை வெளியே விரட்டிருங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ஆபத்து அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு எல்லாருமே சாக்காகிறாங்க. போஸு நடுங்கியே போறாப்புல. ஏன்னா போஸு பண்ண தப்பு போஸுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் சாமி ரூபத்தில் இவன் தப்பு பண்ணியிருக்கான்னு வேற சொல்லி எங்கே சாமி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாப்லேன்ட்டு ரொம்பவே பயப்படுறாப்புல. இது ஈஸ்வரியும் பயந்து போய் தான் நிற்கிது. அப்பத்தான் ஆக்ரோஷமாக கத்த ஆரம்பிச்சிடறாரு சேது. டேய் நான் கருப்பு வந்திருக்கேன்டா, இந்த பாவி பயலை வெளியே அனுப்புடா, இல்லைன்னா உன் உயிருக்கே ஆபத்துடா அப்படின்னு ராசாங்கத்தை பார்த்து கத்த, அப்போ ராசாங்கம் கேட்குறாரு, என்ன கருப்பு என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு ராசாங்கம் கேட்க, இந்த படுபாவி உன் உயிரை காப்பாற்றலை, உன் உயிரை எடுக்கிறதுக்கு தான் உன் பக்கத்தில் வந்து இவன் நல்லவன் மாதிரி இருக்கான். ஏன்னா அன்னைக்கு அந்த காட்டுக்குள்ளே மருந்து எடுத்தது இவன் கிடையாது, அது உன் வீட்டு மருமக அப்படின்னு சொல்லி அந்த கருப்பு சொல்லுது. இதை கேட்டு ரொம்பவே சாக்காகிறாங்க. என்ன சொல்ற கருப்பு அப்படின்னு சொல்லி ராசாங்கம் கேட்குறாரு. இந்த வீட்டு மருமக தமிழ்ச்செல்வி தான் அந்த மருந்தை எடுத்தது, இவன் அந்த மருந்தை எடுத்ததா சொல்லி உங்கள்கிட்ட வந்து நாடகம் ஆடி நல்ல பேர் வாங்கியிருக்கான். அது உங்கள் வீட்டுக்கு நல்லதுக்கு இவன் உள்ளே வரல, இவனால இன்னும் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க போறீங்க. இன்னொன்று நடந்திருக்கு, இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து சாமி வந்து சொல்ல ஆரம்பிக்குது. இவன் கட்டின பொண்டாட்டியவே தள்ளி வச்சுட்டு அந்த பொண்ணுட்டே போய் தப்பாக நடக்க பார்த்தவன். அது மட்டும் இல்லை, இப்போ கிட்டுட்டு இவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண போறீங்க. அந்த பொண்ணு இருக்கிற இடத்துலயே இன்னொரு பொண்ணுட்டையும் இவன் தப்பாக நடக்க பார்த்தேன். அதுவும் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற பொண்ணுகிட்ட. இப்படி இவன் அடுத்தடுத்து தப்புகளை பண்ணிக்கிட்டே இருக்கான். இது உங்கள் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இவனை அடிச்சு துரத்தி வீட்டை விட்டு அனுப்புனா உங்கள் வீட்டுக்கு நல்லது. இவனை வீட்டுக்குள்ளே வச்சிருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்காது. இவன் ஒரு அரக்கன். இவன் பல பெண்களுடைய வாழ்க்கையை கெடுக்க போகிறான். இவனை இந்த வீட்டில் வச்சிருக்காத. வச்சிருக்க வச்சிருக்க இந்த வீட்டுக்கு உனக்கு உன் பேருக்கு பெரிய களங்கத்தையே இவனால் உண்டாக்க போகிறேன். உன் பேரையும் கெடுத்துருவேன். அதனால இவனை வீட்டில் வச்சிருக்காத. இவனை இப்பயே வீட்டை விட்டு வெளியே அனுப்பு. இவன் தப்புக்கு உடந்தையா போகிறது பெத்த தாயும் கூட பிறந்த சகோதரியும் தான். அதனால அவங்க 3 பேரையுமே நீ இந்த வீட்டை விட்டு உன்னைய விட்டு கொஞ்சம் அவங்க 3 பேரையும் தள்ளி வைக்கிறதான் உனக்கு நல்லது, உன் குடும்பத்துக்கு நல்லது. அவ்வளவுதான் நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அப்படின்னு சாமியாடி மறுபடியும் மயக்கம் போட்டு விழுக போறாரு. அப்புறம் எல்லாரும் பிடிச்சி ஒரு ஓரமாக உட்கார வைக்கிறாங்க. இதை கேட்ட போசு ரொம்பவே சாக்காய் போய் நிற்கிறாரு. ஈஸ்வரி பயத்தில் அப்படியே உறைஞ்சே போயிருச்சு. ஏன்னா இனிமே மாமா என்ன முடிவெடுக்க போறான்னு தெரியல. நம்ம பையன் செஞ்ச தப்ப சாமி புட்டு புட்டு வச்சிருச்சு. இனிமே இந்த வீட்டில் நம்ம இருக்க முடியுமா என்னன்னே தெரியலையே, போச்சே, நம்ம கண்ட கனவெல்லாம் போச்சே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே ஈஸ்வரி பயத்தில் தான் இருந்துச்சு. ஏன்னா போசு எல்லா விஷயத்தையும் சொல்லவுமே ஏண்டா பாவி இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி அது சொல்லி வாய் மூடலை. அதுக்குள்ள சாமி ரூபத்தில் வந்து போசு பண்ண தப்புகளை பூரா எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கவும் ஈஸ்வரி அப்படியே ஆடி போய் நிற்கிது. இதுக்கு மேலே மாமா என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியலை. இனிமே நம்ம வீட்டில் கூட இருக்க முடியாத நிலைமையை அந்த போசு உண்டு பண்ணிட்டானே. போசை நினச்சி ஒரு பக்கம் கோவப்பட்டாலும் இன்னி இந்த வீட்டில் நம்ம இருக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்பவே ஆடி போய் நிற்கிது. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ராசாங்கம் இதுக்கு மேலே என்ன முடிவெடுக்க போறான்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.